திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே சுமார் 13 லட்சம் பேர் சிகரெட் புகைப்பதால் உண்டாகிற புற்றுநோயினால் உயிரிழக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு ஆய்வு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக லான்சென்ட் என்று சொல்லப்படுகிற மருத்துவ ஆய்விதழின் அந்த தகவலின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சுமார் 20 லட்சம் பேர் HIV புற்றுநோய், இன்னும் உடல் பருமன், இன்னும் பலவிதமான நோய்களினாலே பாதிக்கப்பட்டு அது சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும் பொழுது அவர்கள் உயிரிழக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட நோய்களுக்கு ஜனங்கள் பாதுகாக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். குறிப்பாக இந்த புகை பழக்கத்தினாலும் மதுபானம் மற்றும் சிகரெட் புகைப்பதினாலும் உண்டாகிற இந்த புற்றுநோய் நிமித்தமாக உண்டாகிற உயிரிழப்புகள் சமீப காலங்களாக அதிகரித்திருக்கிறது என்றும், அதே போல கர்ப்பப்பை புற்றுநோயினால் இறக்கிறவர்கள் 2 நிமிஷத்திற்கு ஒருவர் உலக அளவிலே உயிரிழந்து போகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே மருந்து கண்டுபிடிக்கப்பட முடியாத, மருந்து கண்டுபிடிக்கப்படாத இந்த புற்றுநோயினால் உலக அளவிலே ஏற்படுகின்ற உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கிற சூழ்நிலையில் இன்று வரையிலும் இந்த பழக்கத்திற்கு அடிமையாகிறவர்கள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று ஆணித்தனமாக கூற முடியும். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புற்றுநோயினால் உண்டாகிற உயிரிழப்புகள் தடுக்கப்பட ஜெபிக்க வேண்டும். உலக நாடுகளில் சுமார் 7 நாடுகள், இந்தியா, அமெரிக்கா, பிரேசில், ரஷ்யா, இன்னும் இது உட்பட சில நாடுகள் உட்பட 7 நாடுகளிலே 13 லட்சம் பேர் ஒவ்வொரு ஆண்டும் இந்த கேன்சர்னாலே உயிரிழந்து போகிறார்கள் என்று சொல்லி இந்த ஆய்வறிக்கை கூறுகிறது. இதற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். வரும் நாட்களிலே இந்த உயிரிழப்புகள் தடுக்கப்பட இதற்கு அடிமையாக இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அதிலிருந்து விடுவித்து பாதுகாக்க நம்ம ஜெபிக்க வேண்டும். கண்டுபிடிக்கப்படாத, மருந்துகள் இல்லாத இப்படிப்பட்ட நோய்களை குணமாக்க கர்த்தரால் மட்டும்தான் முடியும். ஆகவே மக்களும் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இப்படிப்பட்ட நோய்களுக்கு தங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ள, கெட்ட பழக்க வழக்கங்களிற்கு அடிமையாகாமல் இருக்க கர்த்தர் ஜனங்களை பாதுகாக்க கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
இந்தியா உட்பட சுமார் ஆண்டவரே 7 நாடுகளிலே ஆண்டவரே, குறிப்பாக இந்தியா, அமெரிக்கா, சீனா, ரஷ்யா உட்பட ஆண்டவரே சுமார் 7 நாடுகளிலே இந்த கொடிதான சிகரெட் புகைப்பதினாலே உண்டாகிற ஆண்டவரே புற்றுநோயினால் உண்டாகிற உயிரிழப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது என்று சொல்லப்படுகிறதப்பா. சுமார் 13 லட்சம் பேரை ஆண்டவரே ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டவரே உயிரிழப்புக்குட்படுத்துகிற இந்த நோயிலிருந்து ஜனங்களை நீங்க விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். ஜனங்களை ஆண்டவரே இந்த பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலையாக்குவீராக என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையார் சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவரே எங்கள் அன்பு சகோதர சகோதரிகள் யாரெல்லாம் இந்த பழக்கத்திற்கு அடிமையா இருக்கிறாங்களோ அவங்க விடுவிக்கப்படட்டும். ஆண்டவரே தற்போதுள்ள காலங்களிலே ஆண்டவர் நாகரிகம் என்கிற பெயரிலே சிகரெட் பிடிப்பதும் ஆண்டவரே மதுபானம் உட்கொள்வதும் பெண்களும் கூட ஆண்டவரே இதை செய்கிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆண்டவரே மேலை நாடுகளை பார்த்து எங்களுடைய நாடுகளிலும் ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறுகிறதை நாங்கள் எண்ணி வேதனையோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இதற்கு ஒவ்வொருவரும் தப்புவிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டுதோறும் 13 லட்சம் பேரை ஆண்டவரே தகப்பனை உயிரிழக்க செய்கிற இந்த நோயின் அபாயத்திலிருந்து எங்கள் ஜனங்கள் விடுதலையாக்கப்பட உங்கள் இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இந்த உயிரிழப்புகள் தடுக்கப்படணும். ஜனங்களும் இதை ஆண்டவரை உபயோகப்படுத்துவதை ஆண்டவரை இந்த பாவ பழக்கத்திற்கு அடிமையாயிருப்பதிலிருந்து விடுதலையாக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என்னோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல்ல ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.